ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் உலக விளையாட்டான ஒலிம்பிக்கில் ஒரு தங்கப்பதக்கம் கூட இல்லாமல் நம் பெரும் தேசம் வெறுங்கையுடன் திரும்பும் போது கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு மிஞ்சும் ஏமாற்றங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒவ்வொரு முறையும் இப்படி நிகழ காரணம் என்ன? இந்திய ஒலிம்பிக் அமைப்பா அல்லது தனி மனிதர்களின் திறமையின்மையா, சதியா? 1970ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு நமது தேசிய விளையாட்டான ஹாக்கியில் கூட ஒலிம்பிக் தங்கத்தை இழந்தோம். அதன் பிறகு இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு என்ன நடந்தது? இந்த கேள்விக்கு மட்டுமல்ல, கிரிக்கெட்டை தவிர மிகச்சிறந்த மற்ற விளையாட்டுகளின் மாபெரும் தோல்விக்கு மிகச்சிறந்த வீரர்களையும் அணிகளையும் அமைக்காததற்கு காரணம் கல்மாடி, சுரேஷ் கல்மாடி. இவரின் கீழிருந்த விளையாட்டு அமைப்புதான் காரணம். 2010ஆம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுகளை நடத்த இந்தியாவுக்கு கிடைத்திருந்த வாய்ப்பை உலகமகா ஊழலில் மூழ்கடித்தவர் கல்மாடி. சர்வதேச தரத்தில் உள்ள விளையாட்டு போட்டிகளை நடத்துவதற்கு இவ்வளவு பெரிய இந்திய தேசம் தகுதியில்லை என்ற அவப்பெயரை பெற்றுத் தந்தார். இந்த நிகழ்வுதான் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியிலிருந்து இந்தியா என்ற பெரிய தேசம் கலந்து கொள்ள முடியாத நிலையில் நீக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டுள்ளது. விளையாட்டுத்துறையின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு சுரேஷ் கல்மாடி என்ற ஒரு மனிதரை மட்டும் குற்றம் சாட்டுவது சரியா என்று நினைக்கலாம். சரிதான். காரணம், கோடிக்கணக்கில் மக்கள் உள்ள நம் தேசத்தில் மிகச்சிறந்த வீரர்களுக்கோ தலைமை ஏற்க வேண்டிய தலைவர்களுக்கோ பஞ்சம் இல்லை. அப்படி இருக்க இந்திய ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் என்ற மிகப்பெரிய பொறுப்பை, கடமையை கல்மாடி மிக மோசமாக கையாண்டு கோடிகளை கொள்ளையடித்து மீள முடியாத வீழ்ச்சியையும் உலக அளவில் அவப்பெயரையும் நம் தேசத்திற்கு ஏற்படுத்தி தந்துள்ளார். ஒரு தனி மனிதன் மிகப்பெரிய சாதனை செய்யும் போது அந்த தனி மனிதனால் தேசம் பெருமையடைகின்றது. அதே போல ஒரு தனி மனிதன் செய்யும் மோசமான செயலால் தேசம் சிறுமையடைகின்றது. பெருமையடைய வைத்த மனிதனை பாராட்டி போற்றுவதைப் போலவே தேசத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்திய மனிதனின் குற்றங்களை சுட்டிக்காட்டுவதும் நம் கடமையாகின்றது. காரணம், மீண்டும் அந்த சரித்திர குற்றங்கள் நிகழாமல் இருப்பதற்காகத்தான். யார் இந்த கல்மாடி?
புனேயில் பிறந்த கல்மாடி பெர்குலேஷன் மற்றும் இந்திய தேசிய படை அகாதமியிலும் பின்னர் ஜோத்பூர் மற்றும் அலகாபாத்திலும் படிப்பை முடித்தவர். 2000ஆம் ஆண்டு ஆசிய தடகள விளையாட்டுத் துறையின் தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற சுரேஷ் கல்மாடி தொடர்ந்து 3 முறை தலைவராக பதவி வகித்தார். காங்கிரஸ் தலைவரான சுரேஷ் கல்மாடியின் தவறுகளுக்கு அரசு ஆதரவளித்தது. ஊழல்களில் கையும் களவுமாக பிடிபட்ட கல்மாடி சில மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். பணப்பரிமாற்றத்தினாலோ அல்லது ஆட்சியாளர்களின் அரவணைப்பினாலோ வெளியில் வந்த இவரை ஒலிம்பிக் சங்கத்திலிருந்தும் நீக்கியது. இந்திய வீரர்களை ஒலிம்பிக் போட்டியில் விளையாடக்கூடாது என்றும் தடை விதித்துள்ளது. தடகள மைதானத்தில் ஓடுவதற்கு காலணிகள் வாங்குவதற்கு கூட காசில்லாத வறுமையில் மிகச்சிறந்த வீரர்கள் இந்தியா முழுவதிலும் பரவியிருக்க, கல்மாடியின் தலைமையில் தகுதியில்லாதவர்கள் அணிகளில் இருக்க இந்தியாவுக்கு வீழ்ச்சி வந்தது அப்படித்தான். இத்தனை ஊழல்களையும் மறைத்து மீண்டும் விளையாட்டு சங்க தலைவர் பதவிக்கு போட்டியிட்டது ஆச்சரியம்தான். எது எப்படியோ கல்மாடி தோற்கடிக்கப்பட்டுள்ளதால் மிகச்சிறந்த வீரர்களும் விளையாட்டுத் துறையும் காப்பாற்றப்பட்டுள்ளனர் என்பதே உண்மை. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.